முதல்ல ம் ஒரு தவாயை வச்சுக்கணும். தவா வச்சு தள்ளி நெல். ஒரு தவாயை வச்சு ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விடணும். அது காஞ்சதும் நல்லா காயவும் கடுகு அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன் போட்டு அதை நல்லா பொரிய விடணும். அதுக்கடுத்து கருவேப்பிலையை போடணும். கருவேப்பிலை ரெண்டு பத்து. அதுக்கடுத்து தக்காளி, ஒரு தக்காளி முழுசாக பீஸாக போட்டு போடணும். அடுத்து சிறிதளவு இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கவும் அடுத்து சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அது கூட போட்டு வதக்கணும். அது நல்லா வதங்கினதும் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி தண்ணியை கரைச்சி அதில் ச மிளகாய் பொடியும் உப்பு ரெண்டையும் போட்டு கலக்கி தேங்காய் மிளகாய் பொடி உப்பு தேங்காய் போட்டு இதில் அந்த வெங்காயத்தில் ஊற்றணும். ஒரு ஸ்பூன் ஆமணக்கு எண்ணெய் ஊற்றுறதுனால நல்லா வெந்துடும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதை தூக்கி ஊற்றணும். புளி தண்ணியை தூக்கி ஊற்றணும்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அந்த புளித்தண்ணி, தேங்காய், விளக்கெண்ணெய், உப்பு இதெல்லாம் போட்டு அந்த தண்ணியை ஊற்றி வேக விடணும். வெங்காயத்தை நல்லா வேக விடணும். கொஞ்ச நேரம் மூடி வச்சு வெங்காயம் நல்லா வெங்காயமும் மசாலும் கொதித்த பின்னாடி மீனை போடணும். ம் சிறிதளவு தனி மிளகாய் பொடி போடணும், ஒரு ஸ்பூன். கொதிக்கட்டும். கொதித்த பின்னாடி மீனை போடணும். ம் நன்றாக வெங்காயமும் தக்காளியும் வெந்துருச்சு. மசாலாவும் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீனை ஒவ்வொரு பீஸாக எடுத்து போடணும். குழம்புல போடணும். ஒவ்வொரு பீஸாக போடணும் சுற்றி. ஒவ்வொன்றா பிரட்டி விட்டு நல்லா வேகணும். தள்ளி தள்ளி வா தள்ளி. மீன் நல்லா வெந்ததும் கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிடணும்.
ஜோ மீன் நல்லா வெந்துருச்சு. இனிமேல் கீழே இறக்கிடலாம். இது மதுரை மீன் குழம்பு. மீன் குழம்பு ரெடி.